காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பாபு தலைமையில் பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாள் பொங்கல் விழா பரந்தூர் வீனஸ் ரெசார்ட் வளாகத்தில் திராவிட பொங்கல் விழா ஒன்றிய செயலாளர் கொடி நெல்லி பாபு தலைமையில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கழக செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் அவர்கள் தலைமையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக துணை செயலாளருமான சிறுவேடல் செல்வம், கழக கொள்கை பரப்பு செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திருமிகு CVMP Ezhilarasan அவர்கள், காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் RK Devendran அவர்களால் S Rajalakshmi Gujarat அவர்கள் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளை கழக செயலாளர், கழக மூத்த முன்னோடிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு திராவிட பொங்கலை பல்வேறு போட்டிகள் மற்றும் பொங்கல் வைத்து விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
தலைவரை கொஞ்சம் உள்ள போயிடு லைட்டா.
மாத்தி மாத்தி கரண்டி போட்டு கிண்டுங்க. பொங்கல் மேல பொங்கி வந்தா ஓகே. ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓகே.
ரெடியா?
10 பேர் இருக்கிறான், 10 பேர்.
ஓ, நீ ஒதுவானா?
இது என்ன மக்களே, அதுவும் அங்க
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க?
ஜெயபால் 14 பேர் இருக்கிறாங்க.
இருக்கட்டும், விடு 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 விடு, எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் இருக்கட்டும், விடு. போடு போடு போடு.
நோ என்ன அங்கிருந்து பாத்துக்கலாம்.
இது மட்டும் பொங்கல்
பொங்கிச்சு. அண்ணா பொங்க பண்ணி கை வச்சுக்கலாண்ணா.
அப்படியே அப்படியே பாரு, அப்படியே பாரு.
நான் சென்டரா 3 பண்ணி தெரியும் ஒண்ணா.